சூரியகாந்தி மலர்கள் சூரியன் நகரும் திசையை நோக்கி திரும்பும் மலர் என்பதால் இது சூரியகாந்தி பூ என்றழைக்கப்படுகிறது. பொதுவாக அமெரிக்கா நாடுகளை தாயகமாக கொண்ட இந்த மலர்கள் இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, பீகார், ஒடிசா போன்ற மாநிலங்களில் அதிக அளவில் விளைவிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் ஒரு சில பகுதிகளில் சூரியகாந்தி மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் சாம்பவர் வடகரை, கம்பளி, சுந்தரபாண்டியபுரம், சுரண்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சூரியகாந்தி சாகுபடி அதிக அளவில் செய்யப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக சாம்பவர் வடகரை பகுதியில் மஞ்சள் போர்வை போர்த்தியது போன்று பூத்து குலுங்கும் சூரியகாந்தி மலர்கள் கண்களை கொள்ளை கொள்ளும் வகையில் அமைந்துள்ளன. பொதுவாக தென்காசி மாவட்டத்தில் குற்றால அருவி, ஐந்தருவி போன்ற பல்வேறு சுற்றுலா தலங்கள் உள்ளதால் எப்போதும் சுற்றுலா பயணிகள் வருகை இருந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது சாம்பவர் வடகரை பகுதியில் பூத்து குலுங்கும் சூரியகாந்தி மலர்கள் சுற்றுலா பயணிகளை தன் பக்கமாய் இழுத்து வருகிறது. சூரியனை நோக்கி ஒரே திசையில் திரும்பி நிற்கும் இந்த மஞ்சள் மலர்களை காண சுற்றுலா பயணிகள் குடும்பத்தோடு வருகை தருகின்றனர். அதிலும் குறிப்பாக கேரள மாநில சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்த்து வருகிறது.
ஹாய், நாங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த சன்ஃப்ளவர் ஃபீல்டில் சன்ஃப்ளவர் ஃபீல்டு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் தென்காசிக்கு. இந்த ஓண சீசனில் தான் இந்த சன்ஃப்ளவர் ப்ளோசம் ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதனால இது செகண்ட் டைம் நாங்கள் ஆக்சுவலி வருது. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கும்போது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. செல்ஃபீஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே நாங்கள் ரொம்ப எடுத்தாச்சு. ஸோ ரொம்ப நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு.
சன்ஃப்ளவர் ஃபீல்டு பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இது என்னோட செகண்ட் டைம் இங்கே பார்க்குறதுக்கு. நான் நியூஸ்ல எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த டைம் நல்லா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதனால தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் நிஜமாவே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அடுத்த வாட்டி கண்டிப்பாக வருவோம் பார்க்குறதுக்கு.
சூரியகாந்தி விதைக்கப்பட்டு அறுபது நாட்கள் பூக்கள் பூக்கத் தொடங்குகிறது. அதன் பின்னர் தொன்னூறு நாட்களில் மகசூல் கிடைக்கிறது. எண்ணெய் வித்து பயிரான இந்த சூரியகாந்தி மலர்களை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் இந்த மலர்களின் அழகை கண்டு ரசிக்க பொதுமக்களுக்கு இலவசமாக அனுமதி வழங்கியுள்ளனர். இதற்காக சுற்றுலா பயணிகள் நன்றி தெரிவிக்கின்றனர்.
ரொம்ப அருமையாக விவசாயம் பண்ணி சூரியகாந்தி விளைய வச்சு பொதுமக்களுக்கு பார்க்கறதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த விவசாய நிலத்துக்காரங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கணும். இதில் நம்ம மாவட்டத்தில் பல சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் இந்த இயற்கை காட்சின்னு இருக்கு பாருங்க, இந்த மலர் காட்சி, இது கண்ணுக்கு குளுமையாகவும் கண்ணுக்கு விருந்தாகவும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால நாங்கள் குடும்பத்தோட குழந்தைகளோட வந்து பார்த்து ரசிச்சுட்டு போகலான்னு இன்னைக்கு இந்த மாலை நேரத்தில் வந்தோம். ரொம்ப நன்றி.
சூரியகாந்தி மலர்களை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நிலையில் சாம்பவர் வடகரை பகுதி தற்போது குட்டி சுற்றுலாத்தலமாக மாறி வருகிறது.
மக்கள் வருகையை ஒட்டி அங்கு பழக்கடை, காய்கறி கடைகள், பல்வேறு தற்காலிக கடைகள் முளைத்துள்ளன. பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து பார்வையிட்டு புகைப்படம் மற்றும் செல்ஃபி, வீடியோ எடுத்து செல்கின்றனர். ஆனால் இப்படி பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் மலர்களை பிடித்து புகைப்படம் எடுப்பதால் பூக்கள் மற்றும் பயிர்கள் சேதமடைவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆனால் ரொம்ப சேதப்படுது. ஆள்கள் வந்து ரொம்ப மிதித்து வயலை கொஞ்சம் சட்ட சங்கடப்படுத்துறாங்க. அதனால் கொஞ்சம் இப்போ இதாக தான் இருக்குது. விதையை ரொம்ப விலை கொடுத்து வாங்கி விதை விதைச்சோம். ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம். மூணு ஏக்கர் விதைச்சிருக்கோம். பன்னெண்டு பதினஞ்சு கிலோ கிட்ட விதைச்சிருக்கு. பதினஞ்சு கிலோ விதைச்சிருக்கோம். அடுத்தாப்புல இன்னும் விற்கிறது அறுபது ரூபாய்க்கு கேட்காங்களோ, ஒரு முப்பது ரூபாய்க்கு கேட்காங்களோ.
இருந்தபோதிலும் தாங்கள் விளைவித்த சூரியகாந்தி மலர்களை தாங்களே இதுபோன்று பார்த்து ரசித்து பார்க்காத நிலையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் வந்து பார்ப்பது மனதிற்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவிக்கின்றனர் விவசாயிகள்.
இங்கே சூரியகாந்தி பூவை பார்த்து செல்ஃபி எடுக்க அந்த மாதிரி விஷயங்களுக்காக அதிகமாக வருகிறார்கள். இதை பார்க்கும்போது நமக்கு மிகவும் சிறப்பாக உள்ளது. பூ பூத்து இருக்க டைம் நாங்கள் கூட இந்த அளவுக்கு பார்த்து ரசித்தது இல்லை. ஆனால் கேரளாவுக்குள்ள ஆட்கள் ரொம்ப பார்த்து ரசிக்கிறாங்க. மிகவும் சி சிறப்பாக உள்ளது. அனைவரும் இது வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, செல்ஃபி எடுக்கிறது மிகவும் சிறப்பாக உள்ளது.
பதினைந்து நாட்கள் வரை இருக்கும் இந்த சூரியகாந்தி மலர்களால் தற்போது சாம்பவர் வடகரை பகுதி சுற்றுலா தலமாக மட்டுமல்லாமல் போட்டோ ஷூட் எடுக்கும் இடமாகவும் மாறி வருகிறது.
தென்காசி மாவட்டத்தில் சாம்பவர் வடகரை, சுந்தரபாண்டியபுரம், சுரண்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் எண்ணெய் வித்து பயிரான சூரியகாந்தி பயிர் அதிகளவு சாகுபடி செய்துள்ளனர். இந்த சூரியகாந்தி பயிர்கள் மூன்று மாத கால பயிராகும். தொண்ணூறு நாட்களில் விவசாயிக்கு மகசூல் கிடைக்கின்ற வகையில் சாகுபடி செய்யக்கூடிய சூரியகாந்தி மலர்கள் தற்போது சாம்பவர் வடகரை சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதும் பூத்து குலுங்குகிறது. இதனால் குற்றாலத்திற்கு சுற்றுலாவை மேற்கொள்ள வருகை தரக்கூடிய அனைத்து சுற்றுலா பயணிகளும் தற்போது சாம்பவர் வடகரை பகுதிகளுக்கும் சுற்றுலாத்தலமாக காட்சியளிக்கக்கூடிய வகையில் கூட்டம் நிரம்பி வருகிறது. தற்போது கேரளா மாநிலத்தில் ஓணம் பண்டிகை துவங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் விடுமுறை தினமான இன்று கேரளாவிலிருந்து பலாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சாம்பவர் வடகரையில் பூத்து குலுங்கும் சூரியகாந்தி மலர்களை பார்ப்பதற்காக வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். தங்கள் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்துடன் செல்ஃபி எடுத்தும் மலர்களில் நின்று தங்களுக்கு தேவையான அளவில் புகைப்படங்களை எடுத்தும் மகிழ்த்து வருகின்றனர். சாம்பவர் வடகரை பகுதியிலிருந்து மாலை முரசு செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் கணேஷ்குமார்.